Welcome to Chandru Maths. So இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம இந்தியாவினுடைய 77வது குடியரசு தினம். ஸோ அது ரிலேட்டடான விஷயங்களை வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஓகே, ஸோ இதில் ஃபஸ்ட்டு பாருங்கள். ஸோ இதில் வந்து நம்மளுக்கு எத்தனாவது குடியரசு தினம் அப்படின்னா 77வது குடியரசு தினம். எப்பொழுதுனா ஜனவரி 26, ரைட்டா? 2026ஆம் ஆண்டு வந்து 77th republic day அப்படின்ற ஒன்று நம்ம செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரி, இதில் நம்மளுக்கு இந்த இந்திய குடியரசு தினம் என்பது வந்து இந்திய மக்களாகிய நம்மளுடைய ஜனநாயகம் மற்றும் பன்முகத்தன்மை மற்றும் இந்தியாவின் கூட்டு உணர்வை கொண்டாடும் ஒரு நாளாக இது வந்து திகழ்கிறது. ஓகே, சரி, இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் வந்து பார்க்கணும்ல. ஸோ the historical background, இதுக்கு என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்ட்டு பார்க்குறப்ப இந்தியா வந்து தனது சுதந்திரத்தை ஆகஸ்ட் 15 1947 பெற்றபோது அதற்கு இன்னும் அதன் சொந்த அரசியலமைப்பு சட்டம் அப்படின்றது வந்து இல்லாமல் இருந்துச்சு. ஓகே, பட்டு என்னாச்சு அப்படின்னா 1947 ஆகஸ்ட் 29 அன்று வந்து என்ன பண்ணாங்க, இந்தியாவினுடைய நிரந்தர அரசியலமைப்பை, அதாவது பெர்மனண்ட்டாக நம்மளுக்கு ஒரு கான்ஸ்டியூஷன் அப்படின்ற ஒன்று இருக்கணும் அப்படின்றத வந்து உருவாக்குவதற்காக ஒரு வரைவுக்குழுன்னா என்ன, ஒரு டிராஃப்டிங் கமிட்டியை வந்து கொண்டு வந்தாங்க, ரைட்டா? ஸோ டிராஃப்டிங் கமிட்டி எதற்கு, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அரசியலமைப்பை வந்து பார்த்துட்டிங்கன்னா உருவாக்குவதற்காக தான். ஓகே, கொண்டு வந்தாங்க. எதில் கொண்டு வந்தாங்கன்னா அரசியலமைப்பு சபையில் வந்து கொண்டு வரப்பட்டது. சரி, இப்போ இந்த டிராஃப்டிங் கமிட்டியினுடைய தலைவராக இருந்தவர் வந்து யார் அப்படின்னா டாக்டர் BR Ambedkar அவர்கள் வந்து தலைவராக இருந்தாங்க. ஸோ இந்த டிராஃப்டிங் கமிட்டி என்ன பண்ணாங்க, முதல் டிராஃப்ட்டு, அதாவது முதலாம் வரைவு, இரண்டாம் வரைவு, மூன்றாம் வரைவு அப்படின்ட்டு ஃபைனல் டிராஃப்டை வந்து கொடுக்கப்பட்ட நாள் வந்து நவம்பர் 4 1948. ஸோ நவம்பர் 4 1948 இறுதியாக ஒரு வரைவை கொடுத்தாலும் நிறைய விவாதங்கள், நிறைய திருத்தங்கள் கடைசியாக பண்ணி முடித்ததுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா நவம்பர் 26 1949 வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க, ரைட்டா? அது போக மீதி இருக்கிற நிறைய விஷயங்களை வந்து ஜனவரி 26 1950 கொண்டு வந்தாங்க. அந்த நாளை தான் இந்தியா உண்மையாகவே ஒரு இறையாண்மை கொண்ட குடியரசாக தான் மாறியது. ஓகே, ஜனவரி 26 1950. ஸோ இந்த ஜனவரி 26 1950 வந்து பார்த்துட்டிங்கன்னா என்ன நடந்துச்சுன்னா கிட்டத்தட்ட 21 குண்டுகள் வந்து முழங்க மரியாதை செலுத்தப்பட்டதன் மூலமாகவும் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் வந்து இந்திய தேசிய கொடி ஏற்றப்பட்டதன் மூலமும் வந்து அந்த நிகழ்வு வந்து குறிக்கப்பட்டது. திருப்பி அதற்கு அடுத்தது வந்து அந்த நாளிலிருந்து ஜனவரி 26 வந்து இந்தியாவின் குடியரசு தினமாக அங்கீகரிக்கப்பட்டது. ஓகே, சரி, அது போக வந்து இது ஆக்சுவலாக ஏன் வந்து இந்த ஜனவரி 26 தேர்ந்தெடுக்கணும், நம்ம நவம்பர் 26 இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நவம்பர் 26 1949 வந்து இந்திய அரசியலமைப்பு வந்து நம்மளுக்கு வந்து ஏற்றுக்கொண்டதாகவும் இருந்தாலும் 2 மாதம் வெயிட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஜனவரி 26 வரைக்கும் வெயிட் பண்ணி ஏன் இந்த ஜனவரி 26 தேர்வு செய்தோம் என்றால் ஆக்சுவலாக வந்து ஜனவரி 26 என்ன நடந்திருக்கும் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஜனவரி 26 1930 வந்து பூர்ண ஸ்வராஜ், பூர்ண அப்படின்னா முழுமையாக, ஸ்வராஜ் அப்படின்னா சுதந்திரம், முழு சுதந்திரம் அப்படின்றது வந்து பார்த்துட்டிங்கன்னா அறிவிக்கப்பட்டது. யாரால் அப்படின்னா ஜவஹர்லால் நேருவால். ரைட்டா? எந்த மாநாட்டின் போது அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரசினுடைய லாகூர் மாநாட்டின் போது. ஆனால் அந்த லாகூர் மாநாடு எப்போ நடந்துச்சு? டிசம்பர் 19 1929 நடந்துச்சு. அப்பொழுது தான் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நாங்கள் அடுத்த வருடம், அதாவது டிசம்பர் 1929 நடந்திருக்கும். நெக்ஸ்ட் இயர்னா என்ன ஆச்சு? 1930. ஜனவரி 26 1930ஆம் ஆண்டு அந்த நாள் வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் முழு சுதந்திரம் வந்து கொண்டாடுவோம். அதே மாதிரியே கொண்டாடுனாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதற்கு அடுத்தது முக்கியமான கருப்பொருள்கள் 2026னுடைய republic day தீம்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க. ஒன்று வந்து என்னென்னா, சுயசார்புக்கான மந்திரம் வந்து வந்தே மாதரம், வளத்திற்கான மந்திரம் ஆத்ம நிர்பர் பாரத் அப்படின்ற இரண்டு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அது போக நம்ம ஒரு ஒரு ஆண்டும் குடியரசு தினத்திற்கு யாரோ ஒரு சீஃப் கெஸ்ட்டை வந்து நம்ம வந்து அழைப்போம். ஸோ அது மாதிரி வந்து இந்த 77வது குடியரசு தினத்திற்கு வந்து யார் சீஃப் கெஸ்ட் அப்படின்னா ஐரோப்பியன் கமிஷனுடைய பிரசிடென்ட்டான உர்சுலா வாண்டர் லேயன் இவங்களும், அடுத்து யூரோப்பியன் கவுன்சிலுக்கு யூரோப்பியன் கமிஷனுடைய பிரசிடென்ட் உர்சுலா வான் டேர் லேயன், அடுத்து யூரோப்பியன் கவுன்சிலினுடைய பிரசிடென்ட் அன்டோனியோ கோஸ்டோ, இவங்க இரண்டு பேரும் தான் சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க. ஓகே, அடுத்து நம்ம குடியரசு தினத்தப்ப பரேடு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ரிப்பப்ளிக் டேக்கு பரேடு வந்து எங்கே நடந்திருக்கும், எங்கே நடக்கும்னா கர்த்தாவியா பாதையில் நடக்கும், கர்த்தாவியா பாத்து. இதுவே இண்டிபெண்டன்ஸ் டேக்கு பரேடு வந்து எங்கே நடக்கும் அப்படின்னா ரெட் ஃபோர்ட்டில், செங்கோட்டையில் நடக்கும். ஓகே, குடியரசு தினத்திற்கு கர்த்தாவியா பாத்தும் சுதந்திர தினத்திற்கு செங்கோட்டையில் வந்து நடக்கும். ரைட்டா? இன்னொன்று வந்து இந்த குடியரசு தினத்தினுடைய செலப்ரேஷன் அப்படின்றது வந்து ஜனவரி 23 ஸ்டார்ட் ஆயிரும். ஏன்னா ஜனவரி 23 பராக்ரம் திவாஸ், அதாவது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களினுடைய பிறந்த நாள், அன்னைக்கே வந்து குடியரசு தினத்தினுடைய கொண்டாட்டங்கள் ஸ்டார்ட் ஆயிரும். ஓகே, இது எப்பொழுதிலிருந்து நடைமுறைக்கு வந்ததுன்னா ஆக்சுவலாக 2022க்கு முன்னாடியிலிருந்து ஜனவரி 24 தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஆனால் 2022 இந்திய அரசாங்கம் வந்து இந்த கொண்டாட்டங்களினுடைய ஆரம்ப நாளை வந்து ஜனவரி 23க்கு மாற்றிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அரசாங்கம் வந்து என்ன பண்ணாங்க, குடியரசு தின கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக நேதாஜியின் பிறந்த நாளையும் வந்து சேர்க்கும் வகையில் இந்த ஒரு அறிவிப்பை கொடுத்தார்கள். ஓகே, 2022 இருந்து. அடுத்து குடியரசு தினம் அப்போ வந்து ஒரு ஸ்பீச் வந்து நடக்கும். ஆக்சுவலாக குடியரசு தினம் அன்னைக்குன்றது கிடையாது, குடியரசு தினத்திற்கு ஒரு நாள் முன்னாடி, ரைட்டாக? குடியரசு தினத்திற்கு ஒரு நாள் முன்னாடி வந்து பிரசிடென்ட், இப்போ வந்து பிரசிடென்ட் யார்? திரௌபதி முர்மு அவர்கள். அவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்தியாவுக்கு வந்து அட்ரஸ் பண்ணுவாங்க. ஓகே, ஸ்பீச் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு ஸ்பீச்சானது வந்து நம்ம இந்திய நாட்டினுடைய சாதனைகள், சவால்கள் மற்றும் எதிர்காலத்திற்கான தொலைநோக்கு பார்வை எல்லாத்தையுமே வந்து கோடிட்டு அவங்க வந்து காட்டுவாங்க. ஓகே, அதற்கு அடுத்தது Unfurling the flag. So நம்மளுக்கு ரெண்டு விஷயம், ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுக்கு சுதந்திர தினம் இருக்குது, அடுத்து வந்து குடியரசு தினம் இருக்குது. இது Independence Day and Republic Day. சுதந்திர தினம் அப்போ வந்து யார் கொடியேற்றுவாங்க அப்படின்னா பிரைம் மினிஸ்டர், ரைட்டா? இண்டிபெண்டன்ஸ் டே அப்போ வந்து பிரைம் மினிஸ்டர், republic day அப்போ வந்து பிரசிடென்ட். இதில் இன்னொன்று ஒன்று என்னென்னா, சுதந்திர தினம் அப்போ இண்டிபெண்டன்ஸ் டே அப்போ வந்து பிரசிடென்ட் வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து எங்கே கொடியேற்றுவாங்கன்னா ரெட் ஃபோர்ட்டில். இதுவே பிரசிடென்ட் வந்து republic day அப்போ வந்து எங்கே கொடியேற்றுவாங்க அப்படின்னா அது வந்து கர்த்தாவியா பாத்தில். ரெண்டு இடம், ரெண்டு வேறு வேறு இடம். இன்னொன்று இண்டிபெண்டன்ஸ் டே அப்போ, அதாவது ஆகஸ்ட் 15 பிரைம் மினிஸ்டர் கொடியை ஏற்றுவாங்க, ரைட்டாக? கீழேருந்து மேலே ஏற்றுவாங்க. கீழேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா முடிச்சு கட்டப்பட்டு இருக்கும். அதை வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து மேலே ஏற்றி அடுத்து அவிழ்ப்பாங்க. ஆனால் குடியரசு தினம் அப்போ பிரசிடென்ட் வந்து கொடி ஏற்றுவாங்க. ஆக்சுவலாக வந்து கொடி ஏற்ற மாட்டாங்க, மேலேயே தான் வந்து கட்டப்பட்டிருக்கும். அதை வந்து அவிழ்த்து மட்டும்தான் விடுவாங்க, ரைட்டா? ஸோ அதை தான் வந்து அன்ஃபர்லிங் the flag. அன்ஃபர்லிங்க்கும் ஹொய்ஸ்டடுக்கும் டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுக்கோங்க. அன்ஃபர்லிங் தான் வந்து அவிழ்த்து விடுறது, ஹொய்ஸ்டட் அப்படின்னா வந்து கொடியை ஏற்றுறது. பட் ஆனால் நார்மலாக ஹொய்ஸ்டட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, ஓகே. ஸோ அது போக வந்து இப்போ அன்ஃபர்லிங் the national flag அப்படின்னா வந்து பிரசிடென்ட் வந்து கர்த்தாவியா பாத்துக்கு வருவாங்க. இந்த கர்த்தாவியா பாத்துக்கு இதுக்கு முன்னாடி வந்து ராஜ்பாத் அப்படின்ற ஒரு பெயர் இருந்துச்சு, ரைட்டா? அங்கே தான் வச்சு இந்திய தேசிய கொடியை வந்து அன்ஃபர்ல் பண்ணுவாங்க. அன்ஃபர்ல்னா அவிழ்த்து விடுவாங்க, ரைட்டா? ஸோ அப்பொழுது வந்து அவிழ்த்து விடும்போது 21 குண்டுகள் முழங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா சல்யூட் வந்து அடிக்கப்படும், ஓகே, மரியாதை செலுத்தப்படும். நெக்ஸ்ட் அதற்கு அடுத்தது வந்து நம்ம குடியரசு தின அணிவகுப்பு தேசிய கொடி ஏற்றப்பட்ட பிறகு வந்து தொடங்கும். ஸோ இதுதான் வந்து ஒரு முக்கியமான, அந்த கொடி ஏற்றுறது தான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கும் குடியரசு தின அணிவகுப்பப்ப. ஸோ இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, அதுக்கடுத்து வந்து நம்ம இந்தியாவினுடைய ஆயுதப்படைகள், அடுத்து துணை இராணுவ படைகள், இவங்க எல்லாத்தினுடைய அணிவகுப்புகள் நடக்கும். அதுக்கடுத்து டேர் டெவில்ஸ் அப்படின்ற ஒரு குழுவினருடைய மோட்டார் சைக்கிள் சாகசங்கள் வந்து நடக்கும். அதுக்கடுத்து நம்மளோட இந்திய மாநிலத்தினுடைய, இந்தியாவினுடைய நிறைய மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள், நிறைய அரசாங்க துறைகள், அமைச்சகங்கள், இவங்களுடைய அலங்கார ஊர்திகள் வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய வந்து வரும். அதற்கடுத்து நாட்டுப்புற நடன குழுக்கள் பல்வேறு மாநிலங்களிலிருந்து வந்திருப்பாங்க. அதுக்கடுத்து இந்திய விமானப்படையினுடைய பல்வேறு விமானங்களின் பிரமிக்க வைக்கும் வானூர்தி அணிவகுப்புகள் எல்லாமே வந்து நடக்கும், ரைட்டா? அதற்கு அடுத்தது வந்து இந்த ஒரு டைம் பீரியட்லாம் வந்து நிறைய விருதுகளுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா அறிவிப்பாங்க. ஸோ பத்மா விருதுகள், ரைட்டா? பத்ம விபூஷன், பத்ம பூஷன், பத்மஸ்ரீ. அதாவது இந்தியாவினுடைய மிக உயரிய விருதுனா பாரத ரத்னா. பாரத ரத்னாவுக்கு அடுத்து பத்மா விருதுகள். அந்த பத்மா விருதுகள்லையுமே உயரிய விருது பத்ம விபூஷன், அடுத்தது பத்ம பூஷன், அடுத்தது பத்மஸ்ரீ. ஸோ இந்த ஒரு விஷயமானது 2026க்கு வந்து அறிவிச்சிட்டாங்க. அதனுடைய பிடிஎஃப் வந்து நம்மளுடைய சந்துரு மேத்ஸ் அஃபீஷியல் டெலிகிராம் குரூப்பில் வந்து இருக்குது. அதை வந்து நீங்கள் பாருங்கள், ரைட்டா? சரி, அதை வந்து என்னன்றது நம்ம அடுத்தடுத்து கரண்ட் அஃபேர்ஸில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இப்போ அது போக வந்து வீரதீர செயல்களுக்கான விருதுகள், ரைட்டா? பரம்வீர் சக்ரா, அசோக சக்ரா, கீர்த்தி சக்ரா, சௌரிய சக்ரா, இந்த மாதிரி வந்து அதாவது வார் டைம், போர்க்கால இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 3 விருதுகள் இருக்கும். அடுத்து வந்து பீஸ் டைம், அமைதிக்கால வீரதீர செயலுக்கான ஒரு 3 விருதுகள் வந்து பார்த்துட்டிங்கன்னா இருக்கும். இப்போ போர்க்கால விருதுகளில் வந்து உயரிய விருது வந்து எது அப்படின்னா பரம்வீர் சக்ரா. பரம் வீர் சக்ரா. அடுத்தது பரம்வீருக்கு அடுத்தது வந்து மகாவீர் சக்ரா, அதுக்கப்புறம் வந்து வீர் சக்ரா. ஓகே, அடுத்து அமைதிக்கால விருதுகளில் வந்து வீரதீர செயலுக்கான விருதுகளில் உயரிய விருது வந்து அசோக சக்ரா, இரண்டாவது வந்து கீர்த்தி சக்ரா, மூன்றாவது வந்து சௌரிய சக்ரா. ஓகே, ஸோ அப்போ போருக்கான வீரதீர செயலுக்கான உயரிய விருது பரம்வீர் சக்ரா, அமைதிக்கான வீரதீர செயலுக்கான உயரிய விருது அசோக சக்ரா. ஓகே, இதெல்லாம் வந்து குடியரசு தினம் அப்போ வந்து அறிவிப்பாங்க. சரி, இப்போது இதெல்லாம் குடியரசு தினம் ரிலேட்டடான ஒரு சில விஷயங்கள். இப்போ இது ரிலேட்டடாக எஸ்எஸ்சி எக்ஸாமு, ரயில்வேஸ் எக்ஸாம்லலாம் வந்து எந்த மாதிரி கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க அப்படின்றத வந்து நம்ம வரிசையாக பார்க்கலாம். ஓகே, சரி, இந்தியாவின் முதல் குடியரசு தின கொண்டாட்டங்களில் எந்த நாட்டின் ஜனாதிபதி எந்த ஜனாதிபதி வந்து பார்த்துட்டிங்கன்னா பிரதம விருந்தினர், அதாவது சீஃப் கெஸ்ட்டாக வந்து பார்த்துட்டிங்கன்னா பங்கேற்றார் அப்படின்றது வந்து கேள்வி. ரைட்டா? ஸோ என்ன கேட்டிருக்காங்க? President of which country attended first Republic Day celebration chief கெஸ்ட்டாக அப்படின்றது கேள்வி. இதற்கான ஆன்சர் இந்தோனேஷியாவினுடைய பிரதமர் தான். அவங்களுடைய பேர் என்னன்றதை நம்ம பார்க்கலாம் அடுத்தடுத்து. அதுக்கப்புறம் ஸோ பின் வருபவர்களில் குடியரசு தின அணிவகுப்பில் பங்கேற்ற முதல் பெண் போர் விமானி யார்? ஓகே, republic day பரேடில் first ever woman fighter pilot to have been taken part. அவங்க வந்து பேர் வந்து பாவனா காந்த். பாவனா காந்த். அடுத்தது பரம்வீர் சக்ரா, அசோக சக்ரா, வீர் சக்ரா இது எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்த நாளில் வந்து ப்ரெசன்டட், அதாவது வழங்கப்படுகின்றன அப்படின்றது வந்து கேள்வி. ஓகே, இதற்கான ஆன்சர் வந்து குடியரசு தினம் தான். ஸோ நம்மளுக்கு வந்து போர்க்காலத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா வீரதீர செயலுக்கான விருதுகள், அடுத்து பீஸ் அமைதிக்கான வீரதீர செயல்கள்னு இருக்கும். போர்க்காலத்தில் வந்து மிக உயரிய விருது பரம்வீர் சக்ரா, அடுத்தது வந்து மகாவீர் சக்ரா, அதுக்கப்புறம் வந்து வீர் சக்ரா. அமைதி காலத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அமைதிக்கான வீரதீர செயலுக்கான விருதுகளில் அசோக சக்ரா, அடுத்தது வந்து கீர்த்தி சக்ரா, மூன்றாவது வந்து சௌரிய சக்ரா. நெக்ஸ்ட்டு, புதுடெல்லியில் நடைபெறும் குடியரசு தின அணிவகுப்பின் போது யார் மரியாதையை ஏற்றுக்கொள்கிறார்? ரைட்டா? ஸோ republic day parade வந்து நியூ டெல்லியில் நடக்கும்ல, எங்கே வச்சு நடக்கும்? கர்த்தாவிய பாதையில் வச்சு நடக்கும். ரைட்டா? ஸோ அப்போ வந்து யாருக்கு வந்து சல்யூட் கொடுப்பாங்க அப்படின்னா பிரசிடென்ட் அவர்களுக்கு. ஓகே, குடியரசுத் தலைவர். அடுத்தது, ஸோ பின்வரும் எந்த ஆண்டுகளில் முதல் ராஜ்பாத் குடியரசு தின அணிவகுப்பிற்கான நிரந்தர இடமாக முடிவு செய்யப்பட்டது? ஆக்சுவலாக உங்களுக்கு ராஜ்பாத் அப்படின்றது இப்போ, அதாவது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் மாற்றப்பட்டது. பட் ஆனால் அதுக்கு முன்னாடி வேற ஒரு இடத்துல நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இதில் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஓகே இனிமேல் வந்து ராஜ்பாத்தில் தான் வந்து குடியரசு தின அணிவகுப்பு நடக்கணும் அப்படின்றது முடிவு செய்யப்பட்டது எப்பொழுது இருந்துன்னா கிட்டத்தட்ட நம்ம இந்தியா சுதந்திரம் வாங்கி ஒரு 8 வருஷம் கழிச்சு, ரைட்டா? 1955லிருந்து.
அடுத்தது ஜனவரி 26 1950 first Republic Day parade, ரைட்டா? ஜனவரி 26 1950 அன்று முதல் குடியரசு தின அணிவகுப்பு எங்கு வச்சு நடத்தப்பட்டது அப்படின்னா இர்வின் ஆம்பி தேட்டர் அப்படின்ற ஒரு இடத்துல வச்சு தான் நடத்தினாங்க. ஓகே, அடுத்தது குடியரசு தின கொண்டாட்டங்கள் ஜனவரி 23 ஆரம்பிக்குதுன்றதை பார்த்தோம். பட் ஆனால் குடியரசு தின விழா கொண்டாட்டங்கள் வந்து அது அந்த முடிவை குறிக்கும் விழாவின் பெயர் வந்து என்னென்னா பீட்டிங் ரெட்ரீட் செரமோனி, ரைட்டா? Beating retreat ceremony. அடுத்தது இந்திய ஆயுதப்படைகளின் தலைமை தளபதியாக இருந்து குடியரசு தினத்தன்று நடைபெறும் அணிவகுப்பின் போது ஆயுதப்படைகளின் பல்வேறு படைப்பிரிவுகளின் மரியாதையை ஏற்றுக்கொள்பவர் யார்? நம்ம இந்த கொஸ்டினை வேற மாதிரி பார்த்தோம், ரைட்டா? ஸோ இப்போ நம்மளுக்கு கமாண்டர் இன் சீஃப், அதாவது முப்படைகளின் தளபதியாக இருப்பது வந்து யார் அப்படின்னா அது பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா தான். பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா, இந்தியாவின் குடியரசுத் தலைவர் தான் கமாண்டர், அதாவது supreme commander of Indian armed forces, commander in chief of Indian armed forces அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு, முதல் குடியரசு தின அணிவகுப்பு பின்வரும் எந்த ஆண்டில் நடைபெற்றது? So first republic day parade அப்படின்றது வந்து எப்பொழுது நடைபெற்றதுன்னா 1950 நடைபெற்றது. ஸோ இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்த நாள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது வந்து நடைமுறைக்கு வந்தது தான் கேட்டிருக்காங்க, ஜனவரி 26 1950. ஸோ இதை வந்து republic day அப்படின்ட்டு அழைக்கிறோம். அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் வந்து பார்த்துட்டிங்கன்னா நவம்பர் 26 1949. இதை வந்து நம்ம constitution day அரசியலமைப்பு தினமாக கருதுகிறோம். ஓகே, அடுத்தது ஜனவரி 26 ஏன் குடியரசு தினமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது? இவ்வளோ நாள் இருந்தும் நம்ம நவம்பர் 26 1949 வந்து நம்ம வந்து ஏற்றுக்கொண்டாலும் ஏன் இந்திய அரசியலமைப்பை 2 மாத காலம் வந்து வெயிட் பண்ணி வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம குடியரசு தினமாக அறிவித்தோம் அப்படின்னா, ஏன்னா ஜனவரி 26னா பூர்ண ஸ்வராஜ் வந்து பார்த்துட்டிங்கன்னா அறிவிக்கப்பட்டது, ரைட்டா? பூர்ண ஸ்வராஜ் அப்படின்றது வந்து ஆக்சுவலாக என்னாச்சு அப்படின்னா டிசம்பர் 19 1929 நடந்த லாகூர் மாநாட்டில் ஜவஹர்லால் நேரு அவர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்கள் அடுத்த மாதம், அதாவது ஜனவரி 26 1930 முழு சுதந்திரத்தை கொண்டாடுவோம் அப்படின்ட்டு சொல்லி, அதே மாதம், அதாவது டிசம்பர் 19ஆம் தேதி இருக்குல்ல, அந்த டிசம்பர் மாதத்துலேயே டிசம்பர் 31 1929 ஜவஹர்லால் நேரு அவர்கள் ரவி நதியின் கரையோரம், ரவி ரிவர் இருக்குல்ல, ரவி நதியின் கரையோரம் மூவர்ண கொடியை அந்த நதியின் கரையோரம் ஏற்றுவார். திருப்பி அடுத்து கொஞ்ச நாள்லையே ஜனவரி 26 1930 அவங்க சொன்ன மாதிரியே பூர்ண ஸ்வராஜ் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்க வந்து கொண்டாடுவாங்க, முழு சுதந்திரத்தை கொண்டாடுவாங்க. அடுத்தது குடியரசு தின அணிவகுப்பு நடைபெறும் இடம் வந்து எது அப்படின்றது நம்ம என்னது கர்த்தாவிய பாதை. இதுவே செங்கோட்டையில் வந்து இண்டிபெண்டன்ஸ் டே பரேடு, Independence Day parade. Okay, அடுத்து முதல் குடியரசு தினத்தின் தலைமை விருந்தினர் வந்து இந்தோனேஷியாவினுடைய அதிபர்னு பார்த்தா அவருடைய பெயர் வந்து என்னென்னா சுக்கார்னோ. யார் வந்து தலைமை விருந்தினராக இருந்தாங்க அப்படின்னா அது சுக்கார்னோ. அப்புறம் பின்வருவனவற்றில் ஜனவரி 26 1930 என்ன நடந்துச்சு? நம்ம இப்போ தான் பார்த்தோம். ஜனவரி 26 1930 வந்து பூர்ண ஸ்வராஜ பிரகடனம், ரைட்டா? பூர்ண ஸ்வராஜ் டிக்ளரேஷன் நடந்துச்சு, ரைட்டா? இதில் இந்த சைமன் கமிஷன் ரிப்போர்ட் அப்படின்றது வந்து மே 1930 கொடுத்தாங்க. தண்டி மார்ச் அப்படின்னா உப்பு சத்தியாகிரகம் தான். இது மார்ச் 12லிருந்து ஏப்ரல் 6 வரைக்கும் நடந்திருக்கும். எந்த வருஷம்னா 1930. கேபினெட் மிஷன் எப்பொழுது வந்து இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க அப்படின்னா மார்ச் 24 1946 வந்திருப்பாங்க. அடுத்தது குடியரசு தின கொண்டாட்டங்கள் முக்கியமாக நடைபெறும் இடங்கள் வந்து எது? மெயினாக எந்த இடத்துல வச்சு நடக்கும் அப்படின்றது தான் கேள்வி. இதற்கான ஆன்சர் நியூ டெல்லி. நியூ டெல்லியில் இருக்கக்கூடிய கர்த்தாவிய பாதையில் வைத்து நடக்கும். ஓகே, ஸோ இதுதான் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு முக்கியமானது. அதுக்கடுத்து ஓகே, இதான் லாஸ்ட் கொஸ்டின். குடியரசு தின அணிவகுப்பை ஏற்பாடு செய்பவர்கள் யார்? ரைட்டாக, எந்த அமைச்சகம் வந்து ஏற்பாடு செய்யும் அப்படின்னா இதற்கான ஆன்சர் வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தான். பாதுகாப்பு அமைச்சகம் தான் ஏற்பாடு செய்வாங்க. ஸோ இதுதான் நம்மளுக்கு குடியரசு தினத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான கேள்விகள் எக்ஸாம்ஸில் கேட்டது. Okay, thank you.